சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்களே உள்ள நிலையில் தமிழகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வேகமெடுத்துள்ளன. அதிமுகவினுடைய கூட்டணியில் இருக்கும் பாஜக கடந்த முறை பெற்ற 20 தொகுதிகளை விட இரு மடங்குகள் அதிகமாக 45 தொகுதிகள் கேட்டு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதனால் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே பேச்சுவார்த்தை சூடுபிடித்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாரதிய ஜனதா கட்சி 20 தொகுதிகள் போட்டியிட்டு 4 இடங்களில் வென்றது. அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட்டணியை விட்டு வெளியேறிய பாரதிய ஜனதா கட்சி தனி அணி அமைத்து போட்டியிட்டது. அந்த தேர்தலில் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாவிட்டாலும் 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட 234 சட்டமன்ற தொகுதிகளில் 81 இடங்களில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளியது. இந்த வெற்றிகரமான செயல்திறன் தான் தற்போது பாஜகவிற்கு உற்சாகத்தை அளித்துள்ளது. இந்த 81 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளவற்றை பாஜக தனியாக பட்டியலிட்டு வைத்துள்ளது. அதிலிருந்து குறைந்தது 45 தொகுதிகளாவது கேட்டு பெற வேண்டும் என்று உறுதியாக உள்ளது. ஆனால் அதிமுக தரப்பில் கடந்த முறை கொடுத்த 20 தொகுதிகள் தான் இப்போதும் கொடுக்க முடியும் என்று ஆரம்பத்தில் தெரிவித்துள்ளது. பாஜக தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததால் அதிகபட்சம் 24 தொகுதிகள் வரை தரலாம் என்று அதிமுக மனநிலையை மாற்றியுள்ளது. இருப்பினும் 45 தொகுதிகள் என்ற பாஜகவின் எண்ணிக்கையில் எந்த சமரசமும் செய்து கொள்ள பாஜக தயாராக இல்லை என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே அதிமுக தரப்பில் ஒரு புதிய நிபந்தனையை முன்வைத்துள்ளது. பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இணைந்தால் அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகளை கழித்த பிறகுதான் பாஜகவிற்கு இறுதி எண்ணிக்கை முடிவு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளது. பாஜக நிர்வாகி ஒருவர் இது குறித்து பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் வளர்ச்சி அனைவருக்கும் தெரியும். 81 சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளோம். எனவே கூடுதல் தொகுதிகள் கேட்பதில் எந்த தவறும் இல்லை. அதிமுக தலைமையும் இதை உணர்ந்துதான் பேச்சுவார்த்தையை தொடர்கிறது என்று கூறினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும் தை பொங்கலுக்கு முன்பாக கூட்டணியையும் தொகுதி பங்கீடையும் இறுதி செய்ய விரும்புகிறார். அதற்கேற்ப பேச்சுவார்த்தைகள் விரைவில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜகவின் 45 தொகுதி கோரிக்கையும் அதிமுகவின் 24 வரை என்ற எல்லையும் இடையே பெரும் இழுபறி நீடிப்பதால் கூட்டணி உறுதியானாலும் தொகுதி பங்கீடு இழுபறி நீடிக்கும் வாய்ப்பு உள்ளது. தமிழக அரசியலில் பாஜகவின் இந்த அதிரடி நகர்வு அதிமுகவை பலவீனப்படுத்தி தாங்கள் வலுவான சக்தியாக நிலைநிறுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து அதற்கு பிறகு நடைபெற்ற பெரும்பாலான தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக படுதோல்வியை சந்தித்து வருகிறது. அதிமுக வரலாற்றில் அடுத்தடுத்து இரு சட்டமன்ற தேர்தல்களில் தோற்றதில்லை என்ற சாதனையை தக்க வைக்க மிக கடுமையாக போராடி வருகிறார். அதிமுகவில் இருக்கும் சீனியர்கள் அடுத்தடுத்து திமுகவில் இணைவது அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சியும் பல அணிகளாக சிதைந்து கிடக்கும் நிலையில் இறுதியாக பாஜக கூட்டணியை நம்பியிருக்கிறார் எடப்பாடி. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவும் பாமகவும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன.
அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி சேர்ந்தது. தேர்தல் முடிவுகள் இரு கூட்டணிக்குமே பலத்த அடியை கொடுத்தது. அதிர்ச்சி தரும் விதமாக 10 தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளியது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடனான கூட்டணி வைத்திருக்கிறார். தமிழகத்தின் தேர்தல் பொறுப்பாளராக பைஜெயந்த் பாண்டே நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அடிக்கடி சந்தித்து பேசி வருகிறார். மேலும் இந்த கூட்டணிக்குள் தேமுதிக பாமகவை அழைத்து வரும் வேலைகளும் நடைபெற்று வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, பாஜகவிற்கு 20 தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தேமுதிக வந்தால் அந்த கட்சிக்கும் 20 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள தொகுதிகளில் அதிமுக போட்டியிடலாம் என்பதுதான் எடப்பாடியின் எண்ணம். ஆனால் பாஜகவின் இந்த நிபந்தனையால் எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியை சந்தித்துள்ளார். அதே நேரத்தில் 40 தொகுதிகளாவது கேட்டு பெற வேண்டும் என்று பாஜகவும் பிடிவாதமாக இருக்கிறது. அதிமுக பாஜகவிற்கு அதிக தொகுதிகளை கொடுத்தால் அதில் பாஜக வெற்றி பெறுமா இல்லையா என்பது மக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.